கதை கேட்குறதுங்கிறது ஒரு இனிமையான அனுபவம். அந்த அனுபவத்தை என்ஜாய் பண்ண ரெடியாக இருக்கீங்களா? நான் உங்கள் ஏபி. இது உங்கள் கதை கேளு கதை கேளு வித் ஏபி.
ஒரு ஊரில் தையல் கடைக்காரர் ஒருத்தர் அவரோட கடையில் துணி தைச்சிட்டு இருந்தார். அவரோட பையன் பக்கத்தில் உட்காந்து அவர் பண்ணுற வேலையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். தையல்காரர் ஒரு புது துணியை எடுத்தார். அதை அழகாக பளபளப்பாக இருக்கிற கத்திரிக்கோலால் துண்டுகளாக வெட்டினார். அப்புறம் கத்திரிக்கோலை காலுக்கு பக்கத்தில் போட்டுட்டு துணியை தைக்க ஆரம்பித்தார். துணியை தைச்சு முடிச்சதும் சின்ன ஊசி எடுத்து அவர் தலையில இருந்த தொப்பியில குத்தி பத்திரப்படுத்திக்கிட்டார். இதை பார்த்துட்டு இருந்த அந்த பையன், அப்பா, கத்திரிக்கோல் விலை உயர்ந்தது, அழகானது, அதை அலட்சியமாக காலுக்கு கீழே போடுறீங்க, ஊசி சின்னது மலிவானது, ஆனால் அதை தலையில வச்சு பாதுகாக்கிறீங்களே, அது ஏன் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவங்க அப்பா சொன்னாரு, நீ சொல்றது உண்மைதான், கத்திரிக்கோல் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதோட செயல் வந்து வெட்டுறது, அதாவது பிரிப்பது. ஆனால் ஊசி சின்னதாகவும் மலிவானதாகவும் இருந்தாலும் அதோட செயல் சேர்ப்பது. ஒருவருடைய மதிப்பு வந்து அவருடைய செயலை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுதே தவிர அவரோட உருவத்தை வச்சு கிடையாது. அதனால நம்ம நல்லதே செய்வோம், நல்லவர்களாக வாழ்வோம். ஒருத்தவங்களோட வெளித்தோற்றம் வந்து அவங்கள முடிவு பண்ணாது, அவங்களோட குணமும் அவங்களோட நடத்தையும் தான் அவங்கள முடிவு பண்ணும். புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டார். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அது செய்கிற செயலை பொறுத்து தான் அதோட மதிப்பு நிர்ணயிக்கப்படுது. நன்றி.
இந்த கதை முடிஞ்சாலும் உங்களோட அன்பும் ஆதரவும் தான் எங்களை தொடர்ந்து பயணிக்க ஊக்கமளிக்குது. அடுத்த கதையில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம். வாழ்த்துக்கள்.